இந்தியாவை விளையாட்டுத்துறையில் சூப்பர் பவர் நாடாக உருவாக்குவதே மத்திய அரசின் இலக்கு என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கேலோ இந்தியா இளைஞர்கள் விளையாட்டுப் போட்டிகளை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், 2036ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டியை குறிவைத்து இந்தியாவை விளையாட்டுத்துறையில் சூப்பர் பவர் நாடாக உருவாக்குவதே மத்திய அரசு இலக்காக கொண்டுள்ளதாக தெரிவித்தார். மத்தியில் பாஜக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கடந்த 10 ஆண்டுகளில் விளையாட்டுத்துறைக்கு 3 மடங்கு அதிகமாக நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், இந்த ஆண்டு மட்டும் 4000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்கும் வகையில் அதன் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் மத்திய அரசு அதிக கவனம் செலுத்தி வருவதாகவும், வருடம் முழுவதும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். விளையாட்டுத்துறை மேம்படுவதால் நூற்றுக்கணக்கான வேலை வாய்ப்புகளும் பெருகி வருவதாகவும், புத்தாக்க நிறுவனங்கள், பிசியோதெரப்பி, தரவு மேலாண்மை, விளையாட்டு தொழில்நுட்பம், மின்னணு விளையாட்டுகள், விளையாட்டு ஊடகம் மற்றும் நிகழ்ச்சி மேலாண்மை ஆகிய துறைகள் மூலம் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகி வருவதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார்.
मेरे युवा साथियों, हम जानते हैं जीवन के हर क्षेत्र में स्पोर्ट्समैनशिप का बहुत बड़ा महत्व होता है। स्पोर्ट्स के मैदान में हम टीम भावना सीखते हैं, एक दूसरे के साथ मिलकर आगे बढ़ना सीखते हैं। आपको खेल के मैदान पर अपना बेस्ट देना हो और एक भारत श्रेष्ठ भारत के ब्रांड एम्बेसडर के रूप में भी अपनी भूमिका मजबूत करनी है।